அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், இதுவரை உங்களுக்கு இருந்த காரிய தடைகள் அனைத்தும் உடைந்து நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள், அதாவது உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அல்லது உங்களுடைய மகன், மகள், அண்ணன், தம்பி, சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடக்க வேண்டுமென்று நீங்கள் நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் எந்த நல்ல விஷயங்கள் நடந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்குமோ அது போன்ற விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்தும் உடைந்து நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் உங்கள் மனம் மகிழும்படியாக மிக சீக்கிரமாக நடந்து உங்கள் மனதை சந்தோஷப்படுத்த உதவக்கூடிய காரிய சித்தி சீக்கிரமே கிடைக்க செய்யக்கூடிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு காரிய சித்தி என்பது விரைவாக கிடைக்க வேண்டுமென்றால் தினமும் அதிகாலை நேரத்தில் குறைந்தது காலை 5 மணிக்காவது எழுந்திருக்கும் பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் பிறகு நாம் சொல்லக்கூடிய முறைகளை செய்தால் உங்களுக்கு நற்பலன்கள் சீக்கிரமாக கிடைக்கும். காரிய சித்தி என்பது சாத்தியமாகும். காரிய சித்தி உண்டாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் நாம் நமது காணொளியில் பதிவு செய்துள்ள இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 27 முறை சொல்ல வேண்டும். இதை சொல்வதற்கு முன்பாக நீங்கள் காஃபி, டீ அல்லது வெறும் பச்சை தண்ணீர் இது போன்றவற்றை எவற்றையும் குடிக்காமல் இருந்து சொல்லும் பொழுது உங்களுக்கான காரியசித்தியானது சீக்கிரமாக நடக்கும். இந்த காரியசித்தி மந்திரமானது ஓம் சர்வலோக வசீகரி, ஓம் சர்வமோக வசீகரி, இதுதான் இந்த மந்திரம். நமது காணொளியில் இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இரண்டே இரண்டு வரி உள்ள மந்திரத்தை காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்த பிறகு ஆண் பெண் யாராக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் உடைய வேண்டுமென்று மனதில் நினைத்து கொண்டு குலதெய்வத்தை வணங்கி தீபமேற்றிவிட்டு ஒரு நாளைக்கு 27 முறை சொல்ல வேண்டும். இதை காலை நேரத்தில் 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் சொன்னால் மிகவும் சீக்கிரமாக உங்களுக்கான காரிய சித்தி கிடைக்கும். நல்ல காரியங்களுக்காக நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யலாம். செய்பவர்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும்.
இதை செய்யும் பொழுது உங்களால் முடிந்தால் ஏதாவது ஒரு பழம் அல்லது சிறிய படையல் வைக்க வாய்ப்பு இருந்தால் மட்டும் பூஜை அறையில் வைத்து இதை செய்யுங்கள். வாய்ப்பு இல்லாத நபர்கள் எளிய முறையில் சாதாரணமாக குளித்து முடித்துவிட்டு சுத்தமான ஆடை அணிந்து கொண்டு பூஜை அறையிலிருந்து இதை சொல்லுங்கள். உங்களுடைய நாள் நல்லபடியாக நடக்கும். நினைத்தது சீக்கிரமே நடப்பதை நீங்கள் பார்க்க முடியும். காரிய சித்தி உண்டாக உதவக்கூடிய இந்த மந்திரத்தை பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் பயன்படுத்துங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள் நீங்கள் காதலிக்கக்கூடிய ஆண் பெண் உங்களுடன் திருமண வாழ்வில் ஈடுபட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், வேறு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வெளியில் சொல்ல முடியாத விஷயங்கள் உங்களுக்கு காரியம் சித்தியாக வேண்டுமென்றால் அதற்குண்டான காரிய சித்தி தரக்கூடிய வெள்ளி தாயத்து, காரிய சித்தி மை ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.